நம்ம தங்கமணி.
அடேப்பா, தங்கமணி வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு தங்கமணி தானே சரி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
தங்கமணி ஸ்கியர்.
வணக்கம் தங்கமணி, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் அண்ணா, very very good morning, have a good day.
Good morning, good morning. எப்படி போகுது இன்னைக்கு நாள்?
நாள் நல்லா போகுதுன்னு வெள்ளிக்கிழமை வந்தோடனே வீக்கெண்டுக்குள்ள போன மாதிரி ஒரு ஃபீல்.
அப்படியா? அப்ப வீக்கெண்டும் சேர்த்து லீவு தந்துடுவோமே நாங்க.
உடனே தந்துட்டு தான் மிச்சம் இல்லை.
சொல்லுங்க, என்ன மாதிரி இன்றைய தினம் செய்திகள்?
பல செய்திகள் வந்திருக்கின்றன, பல பல செய்திகள் வந்திருக்கிறது.
ம்
இவரும் கொஞ்சம் கூவுறார், லைட்டா குறைச்சு விடுங்கோ.
ம் சரி, ஓகே, இப்போ ஓகே தானே? ஆ ம்
தினக்குரல் பத்திரிகை என்ன சொல்லுதுன்னா, தமிழர் சிங்களவர்களுக்கு வாக்கு போடலாம், தமிழர்கள் தமிழர்களுக்கு வாக்களிப்பது இனவாதமா?
ம் ம் ம்
சுமந்திரனிடம் கேள்வி எழுப்பும் சுரேஷ் 1978 இருந்து எந்தவித நன்மைகளும் கிடைக்கவில்லை எனவும் சுட்டிக்காட்டு.
ஆ உண்மைதானே என்ன? ம் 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 ஆமா.
உண்மைதான், இதான் நேற்று கேட்சாங்க. எங்கட தமிழாக்களுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை வந்து இதுதான்.
ம் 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 ம்
எங்கடாக்களை வளர்த்து விடுறதுக்கு நாங்கள் ஒரு நாள் முன்னுக்கு போக மாட்டோம்.
ம்
ஆனா பக்கத்து வீட்டுக்காரர் அல்லாட்டி வேற யாரையும் வளர்த்து விடுறது, அவரை பற்றி கேட்கறது, பெருமையா பேசுறான்னா உங்களோட குணம் கொஞ்சம் எங்கட தமிழருக்கு கூட இருக்கு.
ஆமா ஆமா ஆமா. ம்
சரியா? தமிழ் வேட்பாளர் விஷ பரீட்சை CVK Sivagnanam வந்து சொல்லியிருக்கிறாரு. தமிழ் வேட்பாளர்ன்றது வந்து ஒரு பெரிய பிரச்சனையான விஷயம்.
ஓகே. யாரை இப்ப போடுறதுன்றது பிரச்சனை, இவரை போட்டா இவர் பெரிய ஆள் ஆகிடுவாருன்னு சொல்லி பிரச்சனை, அப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. வேணாம். ம் ம்
ஆமா ஆமா ஆமா. ஈரான் ஜனாதிபதியின் வருகைக்கு அமெரிக்கா இஸ்ரேல் கடுமையான எதிர்ப்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு. என்னடா?
இப்ப 2 நாள், ஒரு 4-5 நாள்ல வர்றாரு.
ஓ அப்படியா?
நானும் மீட் பண்றேன் அவரை. ஆமா, அப்ப அவங்க பெரிய ஆளாக்கள்.
என்ன விளங்க இல்ல.
அப்ப ஈரானாக்கள் வந்து இப்ப பெரிய ஆக்களா பாக்குறேன் சொல்லுங்க பாப்போம்.
இப்ப இல்ல, அவங்க எப்பவுமே பெரிய ஆக்கள்.
எப்பவுமே பெரிய ஆக்கள் தான்.
ஏன்னா அந்த எண்ணெய் வளம்ன்றது ஒரு பெரிய வளம்.
ஆமா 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 ஆமா. ம் ம் ம்
பெரியாக்களா பெரியாக்கள் போய் மீட் பண்றதுலாம் ஆச்சரியம் இல்லை. நீங்க பெரிய ஆள் தானே, கொஞ்சம் பக்கம் இல்லை.
ரைட், நன்றி நன்றி நன்றி. ஓகே.
இனப்படுகொலை குற்றச்சாட்டை கனடா சுமத்தும் சாத்தியம் எச்சரிக்கையோடு கொழும்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம் ம்
ஜனாதிபதி தேர்தல் நடப்பது சந்தேகம், ரணில் தொடர்ந்தும் பதவியில் இருக்க வியூகம் சுரேஷ் கூறுகிறார்.
ம் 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 ம்
இப்படி ஆளாளுக்கு ஒரு கதையை கட்டி விடுங்க. அந்த மனுஷனே சொல்லிட்டு ஜனாதிபதி தேர்தல் நடக்கும், நானும் என்னது தேர்தலில் குதிப்பேன்னு சொல்லி சொல்லிட்டார்.
ஆஹா.
அதுக்கு பிறகு ஏன் இப்படி விதவிதமா கதைக்கணும்னு தெரியல.
இப்ப சுரேஷ் பிரேமச்சந்திரன்ல எல்லாரும் நினைக்க வேணும் 50% எப்படி தாண்டுறேன்னு சொல்லி. என்ன யாருக்குமே 50% ஓட்ஸ் எடுக்க இல்லாத நிலைமை தானே இப்ப. எனவே அதை எப்படி கூட்டலாம் அப்படின்றத எல்லாரும் யோசிக்கணும்.
சரி, சூக்காவின் தலைவராக ரணில் வந்து விடுவார், மரிக்கரம்பி வந்து கிண்டலாம்.
ம் ம் ஆமா, இப்படியே போய் கொண்டிருந்தா அவர் வந்து குந்துறதுல நியாயம் இருக்கு தானே.
சரி,
ஆ
சூத்திரதாரிகளை தப்ப விட மாட்டோம், நமது ஆட்சியில் நீதி கிடைக்கும் JVP வந்து சொல்லியிருக்கு.
ஆஹா.
ஆடாளுக்கு இப்ப கையில் எடுத்திருக்கிறது ஏப்ரல் 21 தான்.
ம் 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 அதை வச்சு தானே அங்கேயும் வந்தவங்க.
சரியா? அது நடந்து இவ்வளவு காலமாக போகுது இப்ப.
ஆமா ஆமா.
சரியா?
அதுக்கு தீர்வு தருவோம்னு சொல்லி வந்து அதுக்கு பிறகு நிறைய அறிக்கைகள் எல்லாம் கொடுத்து அதுக்கு தீர்வு இல்லை.
மாறி மாறி ஆளாள குற்றம் சொல்லி போட்டு இப்ப வந்து பழையபடி திரும்ப
ஆமாமா, இப்ப முதல்ல இருந்து ஆரம்பிக்க போறாங்க.
கோட்டா என்னை ஏமாற்றினார் கருத்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார்.
ம்
இந்த செய்திக்கு கீழே சில கமெண்ட்ஸ் வந்து வந்திருந்தது, நான் பார்த்தேன்.
ம்
கோட்டா சொன்ன விஷயங்களை கேட்டு இவரும் நடந்து கொண்டார் என்று சொல்லியும் அதுல வந்து கமெண்ட் அடிச்சிருக்கிறோம் நிறைய பேர்.
ம் மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க, பல விஷயங்களையும் சொல்லுவாங்க.
எப்படி
எனவே பார்ப்போம்.
மக்களை வந்து இப்ப யாரும் ஏமாத்த இயலாது.
ஆமா ஆமா.
இலங்கையின் யோசனைகளை நிராகரித்த பிணைமுறை உரிமையாளர்கள் மேலதிகமாக 1.6 மில்லியன் டாலர்கள், மில்லியன் இல்ல பில்லியன் டாலர்கள் செலுத்த நேரிடும் என்று சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கு.
ம்
ஈஸ்டர் தாக்குதலில் 5வது வருட நினைவு 21 2 நிமிடம் மௌன அஞ்சலி என்று சொல்லி ஒரு செய்தியும் வந்திருக்கிறது.
ம்
ஏப்ரல் 14ஆம் தேதி வரை 30 ரயில்கள் தடம் புரள்வு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம்
ரயில்வேல வந்து பயங்கரமாக தடம் புரண்டிருக்கிற மக்கள்.
ஓ
சரியா? தெவரப்பெருமவின் மரணத்தில் சந்தேகம், இரு போலீஸ் குழுக்கள் விசாரணை என்று சொல்லி இன்னும் ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம்
இந்த செய்திகள் இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் பிரதானமான தலைப்புச் செய்திகளாக இருக்கிறது.
ஏன் கரண்டை கொண்டு யாரும் கையில வச்சுட்டாங்க போல அவர்ட்ட சந்தேகம் இருக்கிறதுன்னா அப்படித்தானே, என்ன சந்தேகம் இருக்கலாம்.
இருக்கலாம்,
ஆனா அவர் வந்து அந்த எஸ்டேட்ல இருக்கிற நேரத்தில் அதுவும் ஏதோ ரிப்பேர் பார்க்க அல்லது கரண்ட் இல்லைன்னு சொல்லித்தான் பார்க்க போனதா மனுஷன் சொல்லி பேசுறாங்க. என்ன மாதிரின்னு சொல்லி தெரியல.
அப்படிதான்.
எனினும் நாங்க இந்த கரண்டிடம் இருந்து மின்சாரத்திடம் இருந்து பாதுகாப்பாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம் இந்த காலத்துல.
சரி, ஓகே. வீரகேசரி பத்திரிகை என்ன?
ம்
மறுசீரமைப்புகளில் அரசாங்கம் உறுதி, சர்வதேச நிதி நிறுவன பிரதானிகளிடம் நிதி ராஜாங்க அமைச்சர் தலைமையிலான குழுவினர் வந்து தெரிவிச்சிருக்கிறோம்.
ம்
தமிழகத்தில் இன்று வாக்கெடுப்பு என்று சொல்லி இன்னொரு செய்தியும், கருத்தினாலிடம் உறுதி உரை கையளிப்பு, தேசிய மக்கள் சக்தியினால் 7 அம்ச திட்டம் வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருக்கான்.
ம் ஓகே.
மைத்திரிபாலவுக்கு எதிரான இடைக்கால தடை நீடிப்பு என்று சொல்லி ஒரு செய்தியோடு கருப்புப்பட்டி போராட்டத்தில் அனைவரும் பங்கேற்க வேண்டும், ஈதோகா பகிரங்க அழைப்பு.
ம் ம்
இன்றைக்கு வந்து 9 மணியிலிருந்து இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் ஏற்பாட்டில் பெட்டா ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னாடி 1700 ரூபாய் சம்பள அதிகரிப்பு உடனடியாக அமுல்படுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வச்சு கவனஈர்ப்பு நிகழ்வு ஒன்று செய்கிறோம்.
ம் அரசியல் ரீதியாக. ம் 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 இலங்கை தொழிலாளர் காங்கிரசும் இருக்குன்னு சொன்னா கட்சி ரீதியாக தான்.
அரசியல், இது அரசியல் ரீதியா ஓகே கட்சி, ஆனா மக்களுக்கானது என்று சொல்லி.
ம் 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 ம்
சரி, சோகாவின் உத்தியோகபூர்வமற்ற தலைவராக ரணில் செயற்படுகிறார், ஐக்கிய மக்கள் சக்தி வந்து சாடி இருக்கு.
ஓகே.
விசா கட்டண அதிகரிப்பால் சுற்றுலாத்துறைக்கு ஆபத்து, எதிர்க்கட்சி தலைவர் விசனமாம்.
ம் ம்
ரணிலுக்கு வரலாற்று வெற்றியை பெற்றுக் கொடுப்பது மக்களின் கடமை, ஐதேக தவிசாளர் வஜிர அபேவர்த்தன வந்து சொல்லியிருக்கிறார்.
ஓகே. சரி, வஜிர அபயவர்தனமும் ஐக்கிய தேசிய கட்சியை தூக்கி நிறுத்துறதுக்கு நிறைய கஷ்டப்படுறார். எனவே பார்ப்போம்.
சரி, இது இப்படி இருக்கும்போது தமிழன் பத்திரிகை என்ன சொல்லுதுண்டா, ஸ்ரீசேனவுக்கு தொடர் தடை, கட்சி தலைவராக செயற்படுவதை தடுக்கும் உத்தரவு நீதிமன்றத்தால் நீடிப்பான்.
ம் என்ன சொல்லுது? ம் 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 ம்
ஆனாலும் கட்சியில தலைவர் இவர்தான், இப்போதைக்கு வந்து பிரதி தலைவர் செயற்படுறார்.
ஆ Okay okay.
சரியா?
ம்
மின்சார சபை மறுசீரமைப்பு வர்த்தமானி வெளியானது என்று சொல்லி ஒரு செய்தியோடு ஈரானிய ஜனாதிபதியின் கொழும்பு பயணத்திற்கு எதிர்ப்பு கிளம்பியது, அமெரிக்கா கடும் அதிருப்தி.
ம் ம்
இப்ப என்னோட பக்கத்து வீட்டுக்காரர் ஒற்றுமையா இருந்தா இன்னொரு பக்கத்து வீட்டுக்காரருக்கு பிரச்சனையா தான் இருக்கும்.
ம்
என்னடா ரெண்டு பேரும் நல்லா இருந்துடக்கூடாது.
ஆமா ஆமா ஆமா. இல்லை, இப்ப என்ன பிரச்சனைன்னு சொன்னா அங்கால யுத்தம் நடந்து கொண்டு இருக்கிறதானே. அப்ப ஈரான் வந்து யாருக்கோ ஒரு ஆளுக்கு அடிச்சிட்டாங்க. அப்ப அடிச்ச உடனே அமெரிக்கா வந்து கொந்தளிச்சிட்டு அவருக்கு சப்போர்ட்டான ஆளுக்கு அடிச்சிட்டோம்னு சொல்லி.
சரி, அது மட்டும் அது வெளிப்படையா தெரிகிறது, சாதாரணமானது.
அதனால இலங்கை வரும்போது அமெரிக்கா வந்து ம் ம் ம்
ஆனா அது இல்ல விஷயம். அமெரிக்கா வந்து அடுத்த நாடுகளை உள்ள விடாம இருக்கிறது காரணம் வந்து அமெரிக்காவினுடைய ஆளுகை வந்து விடுபட்டு போயிடும்.
ம் ஆமா ஆமா ஆமா.
அமெரிக்கா லீட் பண்ணிட்டு இருக்கு தானே, அதுக்குள்ள வந்து இன்னொரு ஆள் வந்து பூந்து சரியில்லை தானே.
ம் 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 ஆ <laughs> அதுதான் அதான் அதான்.
நீங்க மேனேஜரா இருக்கும்போது இன்னொரு கீழே இருக்கிறவர் வந்து இடையில தலை ஓட்டினா உங்களுக்கு விருப்பம் இருக்காது. ஏன்னு சொல்லி சொன்னா மேனேஜரை மேனேஜர் வேலை பார்க்க விட மாட்டாங்க.
ஆமா ஆமா ஆமா. அது ஒன்று இது ஒன்றுன்னு சொல்லி அது சொல்லி கொண்டிருப்பாங்க தானே.
ரைட்டா?
அதை செய் இதை செய் இதை செய்ய வேணாம், அவருக்கு சொல்லாத இவருக்கு சொல்லாத, என்ன பிரச்சனையா?
அந்த அதான் சரியான விஷயங்களை சொன்னா பரவாயில்லை, சரியில்லாத விஷயங்களும் நடந்துருமன்றதுக்காக தான் அமெரிக்காவுக்கு அந்த பதட்டம் பதபதைப்பா இருக்கு.
ம் ம் ம். சரி சரி. ஆமா ஆமா.
பேராயரோடு தேசிய மக்கள் சக்தி சந்திப்பு என்று சொல்லி ஒரு செய்தியும், நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் ஹிருணிகா பிரேமச்சந்திரவுக்கு அழைப்பாணை என்று சொல்லி இன்னும் ஒரு செய்தியும், இலங்கையில் ஒருவரின் மாதாந்த அடிப்படை தேவை செலவு 16,975 அப்படி சொல்றாங்கள நான் அடிப்பேன்.
ஆனா இல்ல, இப்ப குறைஞ்சிருக்கு. இப்ப அதாவது சாதாரணமான ஆமா ஆமா.
இதுதான் குறைஞ்ச அந்த அமௌண்ட் சரியா?
அதாவது ஜனவரி மாதம் டிசம்பர் மாதத்தோடு ஒப்பிடும்போது இப்ப கொஞ்சம் குறைஞ்சிருக்கிறது. காரணம் டாலர்ஸ் குறைவு, பொருட்களுடைய விலை குறைந்திருக்கிறது. இப்படி சின்ன சின்ன குறைவால கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
ஆனா அந்த கொஞ்சம் 17,000 எல்லாம் ஒருத்தருக்கு சமாளிக்க இல்லாத கொழும்புல இருக்கிறவங்களுக்கு சரியா?
ஆமா, அதாவது வீட்டு வாடகை கொடுத்து இருக்கிறதுன்னு சொன்னா கஷ்டம்தான். சொந்தமாக அதைத்தான் சொல்றேன் நான்.
வீட்டு வாடகையை 15,000 கொடுக்குறோமே.
வீட்டு வாடகை இல்லாம சாதாரணமான செலவுக்கு நான் சாதாரணமாக போதுமானதுன்னு நினைக்கிறேன்.
இல்ல சாப்பாட்டுக்கும் 10,000 ரூபா காணாது, என்ன போக்குவரத்துக்கு 5,000 ரூபா காணாது.
அப்படியா? ம் <laughs> வேண்டாம் வேண்டாம்.
நான் இப்ப எடுத்து விடட்டா லிஸ்ட் உண்டு. படையினருக்கு போது மன்னிப்பு என்று சொல்லி இன்னொரு செய்தி வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கமந்து கந்தர் இளவு காத்த கிளியின் கதையாய் போச்சது மைத்திரியின் கதை என்று சொல்லியிருக்கிறார்.
ம் ம் பாவம், அவரையும் வச்சு.
இன்றைக்கு அவருக்கு ஹிண்ட் அடிச்சிருக்கிறார்.
ஆமா, ஒரு முறையும் அவரை வச்சு தானே ஏதாவது செய்வாங்க. இப்பவும் வச்சு செய்யறாங்க, என்ன செய்யறது?
அவருக்கும் கொஞ்சம் வாய் பக்கங்கள் பிழை, அப்ப ஒன்னும் செய்யலாம்.
<laughs>
தினகரன் பத்திரிகை, ரஷ்ய படையில் கூலி வேலைக்கு ஓய்வு பெற்ற படை வீரர்கள் முகவராக செயற்பட்ட ஓய்வு பெற்ற ராணுவ மேஜர் முகவரும் கைதாமண்ண.
ம் ம்
எப்படி ஆக்கள் இங்கிருந்து ரஷ்யாவுக்கு ஆள் அனுப்பியிருக்கணும். ஏஜென்ட் வேலை பார்க்கறா நல்ல விருப்பம்.
ஓ, இப்போ அந்த படையினரை எல்லாம் அனுப்புறதுல அவங்களும் சம்மந்தப்பட்டிருக்காங்க போல.
அதுவும் ஓய்வு பெற்ற படையினர் சம்பந்தப்பட்டிருக்கிறார் இல்ல, ஏஜென்டே அவர்தான்.
ம் ம் ஓ அப்படியா, சரி.
ஈஸ்டர் தாக்குதலில் பலியானோருக்கு அஞ்சலி செலுத்த அழைப்பு என்று சொல்லி இன்னொரு செய்தியும் மின்சாரத்துறை மறுசீரமைப்பு வர்த்தமானி நேற்று வெளியிடப்பட்டிருக்கன.
ம்
இளைஞர் பாராளுமன்ற உறுப்பினர்களை ஜனாதிபதி நுவரெலியாவில் சந்தித்திருக்கிறார். சரியா, நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறார்.
ஓகே.
நுவரெலியாவை வந்து நாங்கள் வெளிநாட்டவர்களை கவரும் ஒரு தேவலோகமாக மாற்றப் போகிறோம்.
ம்
அதுக்கே நிறைய பேர் எதிர்பார்க்க கதைக்கிறீங்கன்னு சொல்லி விளங்கு இல்லை, மாத்தலாம், அதனாலதான் மாத்த போகிறோம்.
ஆனால் நுரலியே வடிவா மாற்றலாம். ம் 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 ம்
சரியா, அதனால நுவரெலியாவை வந்து இலங்கையின் மிக வருமானம் வருகின்ற ஒரு இடமாக மாற்றணும், அதான் இந்த ஐடியான்னு சொல்லியிருக்கிறார். நல்லது தானே, ஏதாவது ஒரு இடம் வந்து மாறட்டும், நிறைய ஆட்கள் வரட்டும், நல்ல காசு வரட்டும், நாட்டில் இருக்கிற பிரச்சனைகள் போகட்டும்.
ம் ம் ஆமாம். ம் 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 ம்
சுற்றுச்சூழல் மாசு குற்றங்களை அறிவிக்க தொலைபேசி இலக்கங்கள் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்குன்னு.
உங்களுடைய ஏரியாவை இல்லாட்டி உங்களுடைய சூழலை வந்து யாராவது அசுத்தப்படுத்துகிறோம், குடிச்சு போட்டு அது அறிகிறதுல இருந்து அந்த மாதிரி செய்யற எந்த விஷயங்களா இருந்தாலும் உடனடியாக நீங்க கால் பண்ணி சொல்ல முடியும். என்ன 1997 அப்படி இல்லைன்னா 1981 இந்த ரெண்டு நம்பருக்கு நீங்க கால் அடிக்கலாம்.
ஓ ஓகே. 1997,
7 1981 உங்களோட பிறந்த டேட்.
1981ஆம் ஆண்டு நான் பிறந்தேன்.
அப்படி சும்மா சொல்லி பார்த்தேன்.
ஆ
இந்திய பாராளுமன்ற தேர்தல் இன்று முதற்கட்டம் ஆரம்பம் என்று சொல்லி ஒரு செய்தியும், மியன்மாரில் மீட்கப்பட்ட இலங்கையர் நாடு திரும்பினராம்.
ம் ஓகே.
செவ்வாய் கிரகத்தின் ஆய்வுக்காக இலங்கை விஞ்ஞானிக்கு அழைப்பு. ஒரு லேடி வந்து போறா, அவருக்கு வந்து இந்த செய்தி நேற்றே வந்திருந்தேன்.
ஆமா, நேற்று வந்திருந்தது. வாழ்த்துக்கள். அதுவும் இலங்கையைச் சேர்ந்த பெண்மணி தானே. ம் ம்
ஆமாம் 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 ஆமாம். இந்த வருட காலாண்டில் 7 லட்சம் சுற்றுலா பயணிகள் வந்து இலங்கைக்கு வருகை தந்திருக்கிறோம். இது ஒரு பாரிய முன்னேற்றம் என்று சொல்லியும் சொல்லியிருக்கிறோம்.
ம் ம்
இவ்வளவுதான் பத்திரிகைகளில் வந்திருக்கிற முக்கியமான செய்திகளாக இருக்கிறது. எனவே இதுவரைக்கும் இணைந்திருந்த கேட்டுக்கொண்டிருந்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தங்கமணியை வந்து கேட்க தவறிவிட்டோம் 7:45 என்று சொல்லி நீங்க ஃபீல் பண்ணுவீங்கன்னு சொல்லி சொன்னா அழுது கஷ்டப்பட்டு கவலைப்படாமல் Tamil FM Srilanka என்ற யூடியூப் சேனலுக்கு போறீங்க என்று சொல்லி சொன்னா வடிவாக இந்த கதைச்சதெல்லாம் அங்கே இருக்கும்.
ஆமா, உங்களுடைய சோஷியல் மீடியாவை பின்தொடருங்க. தங்கமணி அங்கேயும் இருப்பார், அங்கேயும் நீங்க தான் சார். ஆமா.
எங்கேயும் நாங்கள் தான் நான் மட்டும்தான் நினைச்சு கொண்டிருக்கிறேன். ரைட், ஓகே. மீண்டும்
அவன் நன்றி. ஆனா இப்ப புதுநமன்னு சொல்றீங்க இல்லையா, வந்துட்டு டக்குன்னு சைலண்டா போறீங்க, யாரும் சொல்லிட்டாங்களே?
இல்ல புதினங்கள் சொல்லி வேலை இல்லை.
உண்மையாவா?
ஏனண்டா நான் துருப்பு சீட்டுகளாக இருக்கிறத விரும்பல.
கைவிட்டீங்க, கை கழுவி விட்டுட்டீங்களா?
சரியா, இந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு போறேன்.
நன்றி, வணக்கம். மீண்டும் திங்கட்கிழமை சந்திப்போம்.
நன்றி.
Have a good week Anna.
Okay, you too. எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை, வித வாய்ப்பும் இல்லை.